ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, urgent blouse வந்து நான் எப்படி தைச்சேன், அதாவது 3 blouse வந்து urgent blouse கொடுத்துருக்காங்க, 2 லைனிங் ப்ளவுஸு, ஒரு சாதா ப்ளவுஸுங்க. Blouse வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த blouse மட்டும் உடனே அர்ஜென்ட்டு எனக்கு உடனே வேணும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தாங்க இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதாவது சனிக்கிழமை காலையில் 8 மணிக்கு வந்து இந்த blouse வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எனக்கு 12 மணிக்கெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் லைனிங் வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். அந்த ப்ளவுஸுக்கு வந்து மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் இல்லை, இது வந்து லைட் கலராக இருக்குது. பிஸ்கட் கலரில் வச்சா ரொம்ப டார்க்காக இருக்குது. சரி ஓகே, அந்த blouse அதோட லைனிங் வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக தெரியல, கரெக்டாக இருந்தது. டைம் வந்து பாருங்கள் கரெக்டாக 8 மணி. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் டைமோட எல்லாமே கரெக்டாக வந்து காட்டியிருக்கேங்க. blouse எத்தனை மணிக்கு எத்தனை blouse தைச்சிருக்கேன் அப்படின்றதையும் நான் டைமிங்கோட உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஓகேங்களா? இந்த blouse வந்து urgent ப்ளவுஸ்ன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து 8 மணிக்கு தான் கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. சாட்டர்டேன்றனால நான் வந்து அன்னைக்கு எந்த ஒர்க்குமே செய்யலைங்க. சரி ஓகே காலையில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுந்ததே வந்து பார்த்தீங்கன்னா 7:30க்கு தான் எழுந்தேன். எழுந்து டீ வச்சு அப்படி தான் குடிச்சிட்டு இருக்கேன். டீ குடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கெல்லாம் வந்து கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி 3 blouse கொடுத்துட்டு நாளைக்கு காலையில் எனக்கு வேணும்ப்பா, அதாவது இந்த ஒரு blouse வந்து 12 மணிக்கு நான் கொடுத்துடணும். கொடுத்துட்டு போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மீதி 2 blouse வந்து நாளைக்கு காலையில், அதாவது சண்டே காலையில் 12 மணிக்கு எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு ஆடி மாதம் இல்லைங்களா, அவங்க வந்து கூழ் ஊத்துறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க மருமக வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் வந்து இருந்தாங்க, மெட்ராஸில் வந்து இருக்காங்க. இவங்க இருக்கிறது இங்கே காஞ்சிபுரம். அவங்க மருமக வந்து பார்த்தீங்கன்னா கூழ் ஊத்துறதுக்காக சனிக்கிழமை காலையில் தான் வந்திருந்தாங்க. சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றிட்டு 12 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அந்த டைமுக்குள்ளே எனக்கு இந்த 3 blouse வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒரு blouse மட்டும் இன்னைக்கு 12 மணிக்கு சாட்டர்டே காலையில் 12 மணிக்கு கொடுக்கணும். அதுக்காக நான் அப்போ தான் டீ வந்து குடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இது வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி blouse வந்து பார்த்தீங்கன்னா அந்த blouse main cloth இருக்கு இல்லைங்களா, சாரீ கிளாத், அதை வந்து நாலாக மடித்து போட்டு வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த மாதிரி கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் வந்து சைடில் எந்த ஜாயிண்ட்டும் வராது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சைடில் ஜாயிண்ட் வரும். மீதி இருக்க துணியை வந்து ரெண்டாக மடித்து போட்டுட்டு நான் பேக்கு ஃப்ரண்ட்டும் வச்சு வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி சுத்தமாக வந்து பத்தவே இல்லை. இவங்களுக்கு வந்து சைடு பட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு, சைடு பட்டி வந்து 1 இன்ச்சு, சைடு முன்பக்கம் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு மட்டும் இருந்தால் போதும். அதனால சரி ஓகே இருக்கிற துணியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு தைச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். அர்ஜென்ட்டுன்னு சொன்னவொடனே கை கால் எதுவுமே புரியவே இல்லை. நான் பாட்டுக்கு நாலாக மடிச்சு போட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் வரல இந்த மெத்தடில் கட் பண்ணும்போது. பட்டிக்கு வந்து துணி வந்து சுத்தமாக பத்தவே இல்லைங்க. நான் வந்து பட்டி எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நான் தைச்சிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பிகினர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். மீதி இருக்க துணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் துணியே இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து தான் நான் பட்டி வந்து கட் பண்ணணும். நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி சுத்தமாக பத்தலை. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து டிஃபன் வந்து காலையில் செஞ்சு முடிச்சிட்டேன். அதாவது துணி துவைக்கணும், பாத்திரம் வந்து சுத்தமாக தேய்க்கவே இல்லைங்க. பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், இந்த வேலையெல்லாம் இருக்குது. காலையில் டிஃபன் மட்டும்தான் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்து பார்க்குறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி. உங்களுக்கு டைமிங்கோட வந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து அப்பப்போ தைக்கும் போது blouse தைக்கும் போது உங்களுக்கு காட்டிடுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி இது வந்து ஸ்லீவ் வந்து தைச்சி முடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து உங்களுக்கு எம்மிங்கே பண்ண தேவையில்லை. மிஷின்லேயே ஒரு தையல் அடித்து விட்டுறலாம். மிஷினில் தையல் அடிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தையல் வந்து உங்களுக்கு வெளிப்புறத்தில் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து நீங்கள் அர்ஜென்ட் டைமில் இந்த மாதிரி தைச்சி போட்டு பாருங்கள். அந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க நீங்கள் போய் வீடியோக்குள்ளே போய் என்னோடய சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. நான் அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நெக்கு வந்து துணி சுத்தமாக பத்தவே இல்லை. அதனால நெக் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அடித்து திருப்புவோம் பார்த்தீங்களா, அதை மாதிரி ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் சரிங்க. நெக் சைடு மட்டும் 1/4 இன்ச்சில் அடித்து திருப்பிட்டு நான் வந்து அப்படியே தான் தைச்சிருக்கேன். அதே மாதிரி பட்டிக்கும் துணி பத்தலை, அதையும் ஜாயிண்ட் வச்சு தான் நான் தைச்சிருக்கேன். ஓகேங்களா? இந்த வேலை வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாப்பாடு காலையில் வந்து நான் சாப்பாடு செய்ய முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கொண்டு வந்து அவங்க blouse கொடுத்ததே 8 மணிக்கு, 12 மணிக்கெலாம் நான் கொடுக்கணும். மணி வந்து 11 மணி ஆயிடுச்சு. 8 மணிக்கு கொடுத்தாங்க. வீட்டு வேலை அதாவது பாத்திரம் தேய்ச்சிட்டு காலையில் டிஃபன் மட்டும்தான் செஞ்சேன். சாட்டர்டே சண்டே 2 நாள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஃபன் தாங்க செய்வேன். ஏன்னா மற்ற நாளெல்லாம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், மற்ற நாள் 5 நாளும் எப்பயுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சாப்பாடு செஞ்சிருவேன். மத்தியானத்துக்கும் சேர்த்தே வந்து செஞ்சிருவேன். செஞ்சுட்டு மீதி இருக்க டைமில் காலையிலே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உடனே மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிச்சிருவேங்க. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாட்டர்டே சண்டே 2 நாள் மட்டும் நான் காலையில் டிஃபன் தான் செஞ்சேன். இந்த டைமில் வந்து எந்த வேலையுமே நான் ஒர்க்கு வீட்டு வேலை எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. எந்த ஒர்க்குமே நான் வந்து இன்னும் முடிக்கலை. ஓகேங்களா? எந்த வேலையும் முடிக்காமல் இருந்தனால 8 மணிக்கு தான் வந்து blouse கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறதாகட்டும், பசங்களுக்கு யூனிஃபார்ம் துவைக்கணும், அந்த வேலையாகட்டும், காலையில் டிஃபன் வந்து செய்யணும், டிஃபனும் செஞ்சுட்டேன். பசங்க வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது எனக்கு சுத்தமாக வேலையே நடக்காதுங்க. மற்ற டைம்னா பரவாயில்ல, பசங்க ஸ்கூல் போயிட்டாங்கன்னா எல்லா வேலையும் நடக்கும். ஆனால் இந்த பசங்க வீட்டில் இருந்தால் மட்டும் சுத்தமாக எனக்கு வேலையே நடக்கவே நடக்காது. எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி இருக்குது, பசங்க வீட்டில் இருந்தால் வேலை நடக்காது அப்படின்றத கமெண்ட்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர்த்துக்கு வீட்டில் வேலை, பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா வேலை நடக்காது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இதுங்களா, பசங்க வீட்டில் இருக்கனால சுத்தமாக வேலை நடக்குதுங்களா, அவங்க வர்றதாகட்டும் போகிறதாகட்டும், அவங்க சாப்பிடல அதை கவனிக்கிறதாகட்டும், அதுக்கே எனக்கு டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணிட்டேன் அந்த டைம் வந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கேட்டுட்டு சாப்பிடவே இல்லை, சுத்தமாக வெளியில் விளையாட போயிட்டாங்க. வந்து இழுத்துட்டு வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு எனக்கு டைம் சரியாக போயிடுச்சு. டைம் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தான் அதுக்கு உண்டான நூல் எடுத்து வச்சு தைச்சிட்டு இருக்கேன். நூல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த கலர் நூலே எனக்கு கிடைக்கல. ரெண்டு விதமான கலர் நூல் எடுத்து வச்சுருக்கேன். வெளியில் போய் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேங்க கடையில். வாங்கிட்டு வந்து இந்த அர்ஜென்ட் டைமுங்கும் போது தான் சுத்தமாக நூல், அந்த கலர் நூல் இருக்காது, இல்லைன்னா அதே கலர் சேம் லைனிங் வந்து இருக்காது, அப்படி இல்லைன்னா கரண்ட்டு போயிடும். இந்த ப்ளவுஸும் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு வேறு ஒன்றே போயிடுச்சு. ஏன்னா 12 மணிக்கெல்லாம் ப்ளவுஸ் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் தைச்சிட்டு இருந்தேன். இந்த டைமில் தான் கரண்ட்டு போகும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கும், urgent blouse கேட்கும் போது தான் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும், இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வச்சு தைச்சி பாருங்க. எம்மிங் பண்ணவே தேவையில்லைங்க. ஏன்னா இதை நம்ம ப்ளவுஸ் தைக்கிறது தைச்சிடலாம், அதுக்கு எம்மிங் வைக்கிறது, எம்மிங் செய்கிறது, ஸ்லீவுக்கு எம்மிங் செய்கிறது, கொக்கி வைக்கிறதா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்கும். கொக்கி கூட கொஞ்சம் ஈஸியாக வச்சிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த எம்மிங் பண்ணுற பாருங்க, அதுதான் ரொம்ப இதுவாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி எம்மிங் பண்ணுறதுக்காக லைனிங் ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்தது அப்படின்னா எம்மிங்கே நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. மிஷின்லேயே வந்து ஒரு தையல் ஓட்டிக்கோங்க. அந்த தையலும் வந்து வெளியில் தெரியவே தெரியாது. நீங்கள் இந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ வந்து நான் தனியாக போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன் அதோட லிங்க்கை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அவுட்டர் லைன் ஃபுல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துட்டேன், கட் பண்ணி எடுத்துட்டேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2:30 மணி ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து 12 மணிக்கெல்லாம் கேட்டிருந்தாங்க, இருந்தாலும் என்னால் தைக்க முடியல 12 மணிக்கெல்லாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க. 2:30 மணி ஆயிடுச்சு நான் ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணி முடிக்கிறதுக்கே. இதுக்கு வந்து ஐக்கும் ஐ கட்டுறதுக்கும் கொக்கி பட்டியும் வி பட்டியும், கொக்கி பட்டியும் வி பட்டியும் தைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து வேறு கலர் நூலை தான் வச்சு தைச்சிருந்தேன். அதுவும் இந்த கிளாத்து ப்ளவுஸ் கிளாத் தான் வச்சு தைச்சிருந்தேன். கீழே பட்டி வந்து பாருங்கள், ஜாயின் கொடுத்துருக்கேன். கீழ் பக்கம் பட்டி துணி சுத்தமாக பத்தலை, கீழே ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் தைக்கிற பட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிசுரே தெரியாமல் தான் நான் வந்து தைப்பேன் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும். ஆனால் இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக துணியே வந்து blouse துணி பத்தவே இல்லை சுத்தமாக. பட்டிக்கு கீழே வந்து ஜாயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தைச்சிருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி பிசுறு வந்து நல்லா தெரியுங்க, தெரியிற மாதிரியே தைச்சேன். ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு எனக்கு இந்த blouse தைக்கும்போது. துணி பத்தாதனால ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து பட்டி வந்து பிசுறு தெரியிற மாதிரி தைச்சிருக்கேன் இந்த ப்ளவுஸில். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நாம் என்னங்க பண்ண முடியும், blouse துணி பத்தலைன்னா அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும். இது வந்து 42 இன்ச்சு ப்ளவுஸுங்க. உங்கள் உடம்பு அளவு வந்து ஒரு வழியாக blouse ஃபுல்லாகவுமே நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்லீவுக்கும் இந்த மாதிரி தைச்சிட்டேன். கொக்கி வைக்க வேண்டிய வேலை மட்டும்தாங்க. ஐ பட்டி நீங்கள் இந்த மாதிரி துணி பத்தலை அப்படின்னா, துணி வந்து கம்மியாக இருக்கிற துணியில் வந்து blouse துணி வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா, இல்லை ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஐ பட்டியும் கொக்கி பட்டியும் மாற்றி வச்சு தைச்சி கொடுங்க. அது வந்து ஒரு 2:30 மணி வாக்கில் தைச்ச உடனே பக்கத்து வீட்டில் தாங்க ஒரு 4 வீடு தள்ளி இருக்காங்க, அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கு மேலே நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி ஆயிடுச்சு. டைமிங்கோடு தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். 8 மணிக்குள்ளே மீதி இருக்க சாதா blouse வந்து தைச்சிட்டேன். இன்னும் ஒரு லைனிங் blouse வந்து இருக்குது, ஓகேங்களா. இதையும் தைக்கணும். 8 மணி ஆயிடுச்சு. இந்த 8 மணிக்கு மேலே தான் நான் வந்து தைக்கணும். டைம் பாருங்கள், 8 மணிக்கு மேலே நைட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் நைட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாதா blouse ஒன்று வந்து முடிச்சுட்டோம் 8 மணிக்குள்ளே. மீதி லைனிங் blouse ஒன்று இருக்குது, இதையும் இதுக்கு மேலே தான் நான் தைக்கணும். இந்த மாதிரி urgent blouse வரும்போதெல்லாம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து உட்காந்து மேக்ஸிமம் அதிகம் நைட் டைம் உட்காந்து வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணுவேங்க. யாரெல்லாம் நைட் டைம் ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் ஏன் ஒரு blouse 2 blouse தான் தைச்சிருக்கீங்க, ஒரு நாள் ஃபுல்லாக 2 blouse தான் தைச்சிங்களா அப்படின்னா, கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மத்தியானம் காலையில் டிஃபன் செஞ்சுட்டேன். மத்தியானமும் திரும்பவும் வீட்டு வேலை இருக்குங்க, துணி துவைக்கிறதாகட்டும், மத்தியானம் சாப்பாடு செய்யறதுக்கு ஏஞ்சிட்டேன். 2:30 மணி ஆயிடுச்சான்னா கண்டிப்பாக, ஏன்னா சாப்பாடு செய்யணும் இல்லைங்களா, சாப்பாடு செய்யறதுக்கு நமக்கு டைம் ஆகும் இல்லைங்களா. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிஷினில் உட்காரது, திரும்ப மிஷினில் தைச்சிட்டு திரும்ப போய் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் வீட்டு வேலை செய்யறது, இந்த மாதிரி நான் மாற்றி மாற்றி செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கு மேலே துணி காய போடுறது, துணி காய போட்டால் உடனே மழை வேறங்க. இந்த 4 நாளாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை வந்து இந்த 4 நாளாக இருந்தது. துணி துவைச்சதையும் காய போட்டதையும் எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் வீட்டுக்குள்ளே போட்டு வச்சிட்டு இருந்தேன். மாற்றி மாற்றி இதே வேலை தான் எனக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை நிறைய நடக்குது urgent blouse வரும்போது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் blouse வந்து ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. நான் ரொம்ப டீட்டெயில்டாலாம் எடுக்கலை, தைச்சது எல்லாத்தையும் எடுக்கலை, சும்மா லாஸ்ட்டாக தைக்கிறத மட்டும்தான் நான் வீடியோவை எடுத்து போட்டுட்டு முடிக்க போகும்போது மட்டும்தான் வீடியோவை எடுத்து போட்டேன். ஏன்னா ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப அதிகமாக வந்துடுதுங்க. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து எடுத்து வச்சேன்னா ஸ்டோரேஜ் வந்து ஃபுல்லாகிடுது. அதனால வீடியோ வந்து அடுத்தது எடுத்து நம்ம வாய்ஸ் கொடுத்து போட முடியலை, டவுன்லோட் பண்ண முடியல. அதனால எது முக்கியமான விஷயமோ அதை மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன், டைமிங்கோடு உங்களுக்கு காட்டியிருக்கேன், சரிங்களா. இன்னைக்கு நைட் ஃபுல்லாக இந்த 2 ப்ளவுஸும் முடிச்சு வச்சாதான் நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து நம்ம டெலிவரி கொடுக்கறதுக்காக.
இது வந்து சாட்டர்டே தான், அன்னைக்கே தான் 2:30 மணி ஆயிடுச்சு இல்லைங்களா. அந்த blouse வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இது அதுக்கப்புறம் அது ஓகே, அது கரெக்டாக இருக்குது, அதே இதுவே தைச்சிருங்க. ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் ஒரு இன்ச்சு இறக்கி வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க 2 ப்ளவுஸையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு தான் மீதி blouse வந்து லைனிங் blouse வந்து தைச்சிட்டு இருக்குங்க. இது 3வது blouse தைச்சிட்டு இருக்கேன். சைடு ஃபுல்லாமே இப்போ ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜாயின் பண்ணி எடுத்துட்டு கொக்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வேலை வந்து முடிஞ்சிடும். இது வந்து நான் தைக்கங்காட்டியும் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 9:30 மணி ஆயிடுச்சுங்க. டைமிங்கோட உங்களுக்கு காட்டியிருப்பேன். 9 மணிக்கு வந்து சைடு ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிட்டு இருக்கேன். தைச்சி முடிச்சு கொக்கி மட்டும் இன்னும் வைக்கல. நான் 9:30 மணி ஆயிடுச்சு, கொக்கி வைக்கல. காலையில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் எழுந்துட்டேன். உங்களுக்கு டைமிங் வேணும்னாலும் நான் காட்டுறேன், வேணா வீடியோவில் பாருங்கள். இந்த blouse வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ லைனிங் blouse timing வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். 9:30 ஆயிடுச்சுங்க. 9:30க்குள்ளே 2 ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். சரி ஓகே, நான் தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி நான் தூங்கிட்டேன். காலையில் எழுந்து கொக்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சலுப்பாக இருந்ததுங்க. சரி சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஓய்வாக இருக்கும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறனால. இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அன்றைக்கி காலையில் தான் ரெஸ்ட் எடுக்கும் போது தான் வந்து அர்ஜென்ட்டுன்னு சொல்லி ஒரு blouse கொடுத்து நம்மளை ஓட வைக்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு 2 ப்ளவுஸுக்கும் நம்ம கொக்கி மட்டும்தானே வைக்கணும், காலையில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வச்சுட்டு காலையில் டைம் காட்டுறேன் பாருங்கள். காலையில் எழுந்து நம்ம கொக்கி வச்சிடலாம்னு சொல்லி எந்திருக்கும் போது தான் 10 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. 12 மணிக்கெலாம் எனக்கு blouse வேணும்னு சொல்லி கேட்டவங்க 10 மணிக்கெலாம் வந்துட்டாங்க. அம்மா 10 மணிக்கெலாம் கிளம்புறாங்கம்மா, கூழ் ஊற்றுனா உடனே இப்போ கிளம்ப வேண்டியதான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. blouse ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேங்க. மேலே தாங்க நான் கொக்கி வைக்கவே ஆரம்பித்தேன். வச்சுட்டு அவங்க வந்து அர்ஜென்ட்டுன்னு கேட்ட உடனே சரி ஓகே நான் வச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லி கொக்கி வச்சு கொடுத்துட்டேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றத வீடியோ மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டைலரிங் பற்றின எனி டவுட் எந்த வீடியோ எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி vlog வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும், நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட வீடியோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.